வணக்கம் நண்பர்களே, welcome to VD Tamil. நான் உங்கள் விஸ்வநாதன். ஸோ நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம்ங்க. அதாவது எல்லாருடைய வாழ்க்கையிலுமே இந்த ஒரு நிகழ்வு அப்படின்றது நடக்கும். திருமணம் அப்படின்ற ஒரு நிகழ்வு நடக்குங்க. இப்போ என்ன புதுசாக திருமணத்தை பற்றி பேசுகிறேன் அப்படின்னு கேட்குறீங்களா? ஆனால் ஆமாங்க, ஒரு நியூஸ் அப்படின்றத நான் ஒரு சேனல், பிரபலமான ஒரு சேனலில் அந்த ஒரு சில உண்மை சம்பவத்தெல்லாம் வந்து போட்டுட்டு இருக்கிறாங்க. அதில் நான் போய் பார்த்துக்கிட்டு இருந்தேன். அதில் எதிர்ச்சியாக பார்க்கும் பொழுது எனக்கு இந்த ஒரு நிகழ்வு அப்படின்றது எனக்கு பார்த்தேன். பார்த்த உடனே இது மாதிரி நிறைய நடந்திருக்கு, ஏன்னா எங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு இது நடந்திருக்கு, அது ஏதோ ரேண்டமான நடந்திருக்கு அப்படின்னு தான் நாங்கள் நினைச்சோம். ஆனால் இதை போய் முழுமையா இந்த வீடியோ முழுமையா பார்த்ததுக்கு அப்புறமேட்டுக்கு தான் எனக்கு முழுசாவே புரிய வந்தது. ஓ, அப்ப கண்டிப்பா இந்த மாதிரி ஒரு குரூப் சுத்திக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு புரிதலை எனக்கு வந்ததுங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. உங்க வீட்டில் யாருக்காவது பொண்ணு தேடிட்டு இருக்கீங்க, இல்ல மாப்பிள்ளை தேடிட்டு இருக்கீங்க அப்படின்ற பட்சத்துல ஸோ கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு பதிவு. திருமணம் 1000 காலத்து பயிறு அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, 1000 பொய்களை சொல்லியாவது ஒரு திருமணத்தை பண்ணுன்னு சொல்லுவாங்க. ஆனா இது 1000 பேர்கிட்ட போய் சொல்லி ஒரு திருமணத்தை பண்ணுங்க அப்படின்ற ஒரு கணக்கை தான் இங்க 1000 பொய் அவர்களுக்கு தகுந்தாறு போல் மாத்திக்கிட்டாங்க. சரி, ஓகே. இந்த நிகழ்ச்சி அப்படின்றதுல என்ன நடக்குதுன்னா, ஒரு நல்ல படிச்ச பட்டதாரி ஒரு நபர் வராரு. அவர் நல்ல ஒரு வேலையில இருக்கிறாரு. அவரோட ஃபேமிலி பேக்ரவுண்ட் அப்படின்றது ரொம்ப பெருசா வெல் செட்டில்டு அப்படின்றதெல்லாம் கிடையாதுங்க. ரொம்ப நார்மலான ஆவரேஜ், மிட் ஆவரேஜ் ஃபேமிலி அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, அதுதான் இவங்க. அப்பா லாரி டிரைவர். அப்பாவுக்கு இப்போ ஸ்ட்ரோக் வந்து அப்பா முடியாம இருக்கிறாரு. அம்மாவுக்கு உடல்நிலை சரியில்லாதனால அம்மா வந்து இவர் 8th படிக்கும் போது இறந்துட்டாங்க போல. ஸோ இவர் அந்த பதிவுல சொல்றது இதுதான். கூட ஒரு அக்கா இருக்கிறாங்க. இவர் ரொம்ப கஷ்டப்பட்டு படிக்கிறாரு. அதுலயும் நிறைய பேர் உதவி செஞ்சு படிக்க ஆரம்பிக்கிறாரு. இப்படியே வாழ்க்கை போய்கிட்டு இருக்குது. நல்ல மார்க் அப்படின்றதும் எடுக்கிறாரு. இப்போ ஒரு 10,000 கட்டக்கூடிய வந்துட்டு ஒரு ஃபீஸ்ல இவர் 5,000 மட்டும் தான் இவர் கட்ட வேண்டிய சூழ்நிலை. அந்த 5,000த்தையும் மத்தவங்க உதவி பண்றாங்க. நல்ல மார்க் அப்படின்றது இவர் எடுத்ததுனால இப்படியே வாழ்க்கை நல்லா போயிட்டு இருக்குது. இவர் திருமண வயது வந்ததுக்கு அப்புறம் இவருக்கு திருமணம் பார்க்கறதுக்காக பெண்கள் பார்க்கறாங்க. அதாவது பெண் பார்க்கும் பொழுது ஒரு வரன் அப்படின்றது பாத்தீங்கன்னா ரொம்ப ரூடா நடந்துக்கிறாங்க, இவர்கிட்ட ரொம்ப ஆஷா பேசுறாங்க, ரொம்ப கோவமா இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு காரணத்தினால திருமணம் வரைக்கும் கிட்ட வந்து அது நின்று போச்சுங்களா. அண்ட் அடுத்தது இன்னொரு பெண் பார்த்துருக்குறாங்க. அந்த பெண்ணுக்கு உடல்நிலையில ஏதோ பிரச்சனை இருக்கு அப்படின்றதுனால அவங்க ஃபேமிலியில இருக்கிறவங்களே அந்த பெண் வீட்டாரே அதை பார்த்துட்டு இல்ல வேணாம், எங்க பெண்ணுக்கு நாங்க திருமணம் பண்ணல அப்படின்ற மாதிரி சொல்லி விட்டுட்டாங்களாம். இப்படி ஒரு வாழ்க்கை போயிட்டு இருக்கிற டைம்ல ஒரு இவரே வந்துட்டு என்ன செய்யறாருன்னா, ஒரு பிரபலமான ஒரு ஆன்லைன் மூலியமா ஒரு திருமணம் பார்த்து சொல்லக்கூடிய ஒரு தளத்துக்குள்ள போறாருங்க. அடிக்கடி நீங்க பாப்பீங்க, இந்த சாதியா அந்த சாதியா பொண்ணு கிடைக்கலையா அப்படின்ற மாதிரி வந்துட்டு பார்த்துருப்பீங்க நீங்க. அந்த மாதிரி ஒரு தளம் அப்படின்றதுக்குள்ள போறாரு. போயிட்டு இவர் ஒரு பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. நாள் போய்கிட்டே இருக்குது. ஒரு ப்ரொஃபைல் அப்படின்றது இவருக்கு பிடிக்குது. அந்த ப்ரொஃபைல் பிடிச்ச உடனே இவர் அந்த ப்ரொஃபைல்ல இருக்கிற நபர்கிட்ட பேச ஆரம்பிக்கிறார். அந்த பொண்ணுகிட்ட பேச ஆரம்பிக்கிறார். இவர் எல்லாமே இவருக்காகவே அதை செதுக்கி வச்ச மாதிரி வந்துட்டு இருக்குது. இவர் என்ன பண்றாருன்னா நல்லா பேச ஆரம்பிக்கிறாரு. இப்படியே வந்துட்டு இவங்களுடைய பேச்சுவார்த்தை அப்படின்றது பில்ட் ஆகுது. ஏன்னா இவருடைய ஃபேமிலி எப்படி இருக்கோ அதே மாதிரி அவங்களும் கஷ்டப்பட்டு முன்னேறி இருக்காங்க அப்படின்ற மாதிரி இவங்களும் கஷ்டப்பட்டு ஒரு அளவுக்கு வந்துட்டு முன்னேறி இருக்கிறாங்க. ஏன்னா அக்காவும் ஒரு நல்ல நிலைமையில கட்டி கொடுத்துருக்காங்க. இப்ப இவருக்கும் ஒரு நல்ல நிலைமை இருக்கு, நல்ல வருமானம் அப்படின்றது இருக்குது. ஒரு தடவை சிங்கப்பூர், மலேசியா இதுல எல்லாம் போயிட்டு இவரு வேலையும் ஒரு வருஷம் செஞ்சுட்டு வந்திருக்காரு. அப்புறம் அப்பாவுக்கு உடல்நிலை சரியில்லாதனாலையும் அங்க இருக்கக்கூடிய சூழ்நிலை இவருக்கு பிடிக்காதனால இவர் அங்கிருந்து திரும்ப வந்துடுறாரு. இப்ப இவருடைய யோசனை என்னன்னா மறுபடியும் நம்ம மலேசியா போகணும் அப்படின்ற மாதிரி இவர் தேடிட்டு இருக்கும்போது அந்த ஒரு சமயத்துலதான் இந்த பெண்ணும் மலேசியால போய் செட்டில் ஆகக்கூடிய பெண்ணாக வந்துட்டு பாக்குறாங்க. இதெல்லாம் ஏதோ கோத்து வச்ச மாதிரி இருக்குல்ல, மேபி ஓகே. இப்படி நடந்திருக்கு. இப்படி நடந்திருக்க உடனே இவங்களுக்குள்ள கான்வர்சேஷன் அப்படின்றது போகுது. கொஞ்ச நாள் இவங்கள்ட்ட பேச்சுவார்த்தை அப்படின்னு போன உடனே அந்த பெண் இவங்கள்ட்ட என்ன பேசுறாங்க அப்படின்ற பட்சத்துல நல்லபடியா ரொம்ப இன்டிமேசியா ரொம்ப சந்தோஷமா ஒரு காதலன் காதலை என்ன பேசுவாங்க அப்படி எல்லாவற்றையுமே அவங்க பேசிக்கிறாங்க. இப்போ அவருடைய அப்பா அப்படின்றவங்க என்ன பண்றாங்கன்னா, ஏன்னா அவங்க அப்பா அவங்க அம்மா எல்லாம் பேசுறது கிடையாது, அவங்க அப்பா மட்டும் தான் பேசுறாங்க. அந்த பெண்ணோட அப்பா மட்டும் தான். அந்த அப்பா ஃபுல்லாவே இந்த பையனுடைய அப்பாவுக்கு வந்து ஸ்ட்ரோக் வந்ததுனால இவரால பேச முடியல அப்படின்ற ஒரு காரணத்தினால இந்த பையனோட அக்கா கிட்ட பேசுறாரு. அக்கா கிட்ட பேசி இது போன்று இப்படி இருக்கு, எப்படி நம்ம கல்யாணம் பண்ணலாம், எந்த மாதிரி பண்ணலாம், எந்த இடத்துல பண்ணலாம், நம்ம காமனா ஒரு கோயிலை ஃபிக்ஸ் பண்ணிடலாம், அந்த கோயிலை நம்ம மீட் பண்ணலாம். இப்ப திருவான்மியூர் மருதீஸ்வரர் கோயில், என் ஐயனெல்லாம் இழுத்துருக்காங்க இதுல. சரி ஓகே, இந்த மருதீஸ்வரர் கோயிலை நம்ம வந்து சந்திக்கலாம், இங்க சந்திச்சு நம்ம பேசலாம், ரொம்ப சந்தோஷமான நிகழ்வுங்கெல்லாம் நடக்கும், அதனால இங்க பேசலாம், எனக்கு கடவுள் நம்பிக்கை ரொம்ப அதிகமா இருக்கு அப்படின்ற மாதிரி அப்படி இப்படின்னு சொல்லி மேனிப்புலேட் பண்ணி ரொம்ப நல்ல சூப்பரா வந்துட்டு பேசியிருக்கிறாங்க. பேசிட்டு இப்படியே காலங்கள் போய்கிட்டே இருக்குது. இப்ப அந்த பொண் கொஞ்ச நாள் கழிச்சு என்ன பண்றாங்கன்னா, அந்த பெண்ணு இவரை வந்து நீ ட்ரேடிங்ல ஏன் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடாது, உனக்கு ட்ரேடிங்கை பத்தி தெரியுமா, இதெல்லாம் எதுவுமே எடுத்த உடனே ஏன் ட்ரேடிங்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடாது அப்படிலாம் கிடையாது, உனக்கு ட்ரேடிங்கை பத்தி தெரியுமா, உனக்கு அதுல இன்ட்ரெஸ்ட் இருக்கா, ஏய் எனக்கு தெரிஞ்சவங்க நிறைய பேர் வந்துட்டு பணம் சம்பாரிச்சிட்டாங்கப்பா, எவ்வளவு பணம் சம்பாரிச்சிருக்காங்க, அப்பாட்ட கேட்டா நான் தரலன்ட்டாரு எனக்கு, நான் அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் அமௌண்ட் போட்டு இங்க பாரேன், இதெல்லாம் நான் உனக்கு அனுப்புறேன், நீ பாரேன், நான்லாம் இதுல எல்லாம் சம்பாரிச்சிருக்கேன் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா அவரை வந்து ட்ரிகர் பண்றது, அதாவது இந்த ஒரு விஷயத்துக்குள்ள வர வைக்கிற மாதிரி இவங்க வந்து பேசுறாங்க. அப்ப இதை பேசக்கூட இவருக்கும் வந்துட்டு ஓகே இது என்ன இப்படி இருக்கே அப்படின்ற மாதிரி ஒரு புரிதல் அப்படின்றது வருது. ஒரு செட் ஆஃப் டைம்ல இப்ப ஃபேமிலிலையும் பிரச்சனை, அப்பா அம்மாவுக்கு அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, அம்மா இல்லை, இப்ப அக்கா அவங்களுடைய வேலையை பார்க்கணும், ஆனா நமக்காக இருக்கிறாங்க. அண்ட் அதே போல இதுக்கு முன்னாடி 2 திருமணம் பார்த்தோம், அதுவும் வந்துட்டு நின்று போச்சு, திருமணம் வரைக்கும் போய் நின்றுச்சு. இப்ப நமக்கு ஒரு பொண்ணு அந்த பாதியிலே வந்து நின்றுச்சு, இவங்க இருக்கிறாங்க, நமக்காக இருக்கிறாங்க, நம்மளே முன்னேற்றணும்னு நினைக்கிறாங்க அப்படின்ற மாதிரி இவருக்குள்ள ஒரு கிரியேட்டிவ் அப்படின்றது வருது, எண்ணம் அப்படின்றது வருது. இவங்க மேல துளி சந்தேகம் கூட கிடையாதுங்க. அதனால இவங்க ட்ரேடிங் அப்படின்னு சொல்லக்கொள்ற இவருக்கு பெருசா சந்தேகம் வரல. அப்போ இதுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் ஒரு சின்ன தொகை ஒரு 50,000 அப்படின்றத கொஞ்சம் கொஞ்சமா பேசி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வைக்கிறாங்க. அதுல இவருக்கு ஒரு நல்ல தொகை அப்படின்றது ஒரு 13,000 அப்படின்ற ஒரு லாபம் கிடைக்குது.
இந்த லாபம் கிடைச்சோன்னே இவர் என்ன சொல்றாருன்னா, இதை விட்ரா பண்ணி பார்க்கலாமா, இதை விட்ரா பண்ணி காமிச்சா இன்னும் நிறைய பேர் எனக்கு தெரிஞ்சவங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லி பேச, அப்ப இந்த பெண் என்ன சொல்றாங்கன்னா, இந்த பெண்ணும் அந்த கம்பெனியை இன்ட்ரடியூஸ் பண்றாங்க. ஏன்னா அந்த கம்பெனி ஃபுல்லா ஷேர் பண்றதெல்லாம் அந்த பொண்ணு தான் ஷேர் பண்ணிட்டு இருக்குது. இந்த மாதிரி இந்த கம்பெனியில பண்ணு, இதுல பண்ணு, அதுல பண்ணு அப்படின்ற மாதிரி அதுதான் ஷேர் பண்ணிட்டு இருக்குது. இப்ப அவங்கள்ட்ட கேட்கக்கூட அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இல்ல சார் நீங்க இப்ப இதை விட்ரா பண்ணீங்கனாலும் இதனுடைய வந்துட்டு குவாலிட்டி, அதாவது இந்த ப்ரொஃபைலோட குவாலிட்டி குறைஞ்சிரும், அதனால நீங்க இப்ப விட்ரா பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, அதுக்கு தகுந்த மாதிரி இந்த பொண்ணு அதே தான் சொல்லுது. இது போல இல்ல வேணாண்டா, நீ அதெல்லாம் விட்ரா பண்ண வேணாம் அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்லுது. இப்ப விட்ரா பண்ண எதுக்கு, அந்த கொஞ்சம் அமௌண்ட்டை விட்ரா பண்ணி என்ன பண்ண போற, ப்ரொஃபைலோட வந்துட்டு ஒரு ரீச்னஸ் குறைஞ்சிருச்சு அப்படின்னா அப்ப மறுபடியும் நம்ம போடக்குள்ள நமக்கு இன்கம் அப்படின்றது கம்மியா வரும்டா, அதனால வேணாம் அப்படின்னு வந்து சொல்ல, இப்ப நிறைய இதுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இப்படி கொஞ்சம் கொஞ்சமா வருமானம் அப்படின்றத வந்துட்டு அவர்கிட்ட இருந்து வாங்கி எல்லாத்தையுமே பண்றாங்க. வீட்டுல இருக்கக்கூடிய காசு, இவர்கிட்ட இருக்கிற காசு, சேவிங்ஸ் எல்லாத்தையும் எடுத்து போட்டு, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையும் எடுத்து போட்டு பண்ணிட்டாரு. இப்ப இதுல 2.5 லட்சம், அதாவது 75,000 அப்படின்றது, சாரி 75 லட்சம் அப்படின்றது உள்ள போட்டுட்டாரு. 75 லட்சம் உள்ள போட்டதுக்கு அப்புறம் இவருக்கு 2.5 கோடி ரூபாய் அதுல வர்ற மாதிரி காமிக்குது. இவருக்கு புரியல. ஆனா அந்த இடத்துல இவருக்கு சந்தேகமே வரல அப்படின்னு சொல்றாரு. எனக்கு ஏன்னா நான் ஃபுல்லாவே அந்த பொண்ணை ட்ரஸ்ட் பண்ணியிருந்தேன், நான் நம்பி இருந்தேன், எனக்கு இவங்க தான், இவங்க எப்படி என்னுடைய வாழ்க்கையை மோசம் பண்ணிடுவாங்க அப்படின்ற மாதிரி. இதற்கு தகுந்த மாதிரி இவங்க அப்பாவும் இதை வந்து பேசுறாராம். இது இவங்களுடைய அக்கா கிட்ட வந்துட்டு ரொம்ப டெய்லியும் ஒரு 2 நாள் விட்டு ஒரு நாள் வந்துட்டு இந்த மாதிரி பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த மாதிரி பேசக்குள்ள திருமணத்தை பத்தியும் நிறைய சொந்தக்காரங்க வருவாங்க எங்களுக்கு, இந்த மாதிரி சொந்தக்காரங்க வருவாங்க எங்களுக்கு, ஜாதகத்துல பெருசா ஈடுபாடு கிடையாது, உங்களுக்கு ஓகேனா நீங்க பாருங்க, ஏன்னா ரெண்டு மனசும் ஒண்ணு சேர்ந்துட்டாலே எதுக்குங்க ஜாதகம் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் அப்படின்றத உள்ள போட்டிருக்காங்க. இதெல்லாம் போடும்போது அவங்களுக்கு ஒரு ஹோப் அப்படின்றது மறுபடியும் கிரியேட் ஆகிட்டே இருக்குது. அட நம்ம ஒருத்தர் மேல சந்தேகம் படக்குள்ள யோசிப்பல, சே நல்லா இப்படி இருக்க மாட்டா அப்படின்ற மாதிரி அந்த அளவுக்கு வந்துட்டு இவங்க கொண்டு வந்திருக்காங்களா. இப்படியே போய்கிட்டே இருக்குது. இப்ப நண்பர்கள்ட்ட வாங்கியாச்சு, இப்ப வந்து லோன் எடுத்தாச்சு, எல்லாம் பண்ணி 75 லட்சத்துக்கு உள்ள போட்டாச்சு, அதுல 2.5 கோடி காமிக்கிறாங்க. இப்ப அந்த 2.5 கோடியை விட்ரா பண்ணி சந்தோஷமா இருக்கலாம் நீங்க நினைப்பீங்க. இப்ப அந்த 2.5 கோடி விட்ரா பண்றதுக்காக கேட்கறாங்க. கேட்கும் பொழுது அந்த 2.5 கோடி விட்ரா பண்றதுக்கு என்ன சொல்றாங்கன்னா, இல்ல நீங்க அது வந்துட்டு பண்ண முடியாது, நீங்க 2.5 கோடியை விட்ரா பண்ணோம்னா நீங்க ஒரு செட் ஆஃப் அமௌண்ட்டை நீங்க எங்ககிட்ட கட்டணும், அதாவது விட்ராவலுக்கான ஒரு டெபாசிட் அமௌண்ட்டா நீங்க கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு 43 லட்சம் அப்படின்றத கேட்டிருக்காங்க. இவருக்கு ஒன்றும் புரியல. அப்பயே இவர் போய் இவங்க அக்காட்ட சொல்லியிருந்தாருன்னா கண்டிப்பா அவங்க ஏதாவது விஷயம், ஏய் வேணாண்டா, இது இவ்வளவு வேணாம், இது ரொம்ப ரிஸ்க், இவ்வளோ ஆசைப்படக்கூடாது, இல்லை இந்த பொண்ணே வேணான்னு கூட அவங்க சொல்லியிருப்பாங்க. பட் இவங்க வந்துட்டு இவரு பேசல. இவர் என்ன பண்ணிட்டாருன்னா முழுசா, ஏன்னா இவ்வளவு பேசுறவங்க அக்கா கிட்ட ஷேர் பண்றது அதெல்லாம் வந்து எப்படி சொல்லி வேணாம் தானே சொல்லியிருப்பாங்க. ஏன்னா எடுத்த உடனே எங்க அக்கா அப்படி, எங்க அக்கா அப்படி, எங்க அக்கா எல்லாத்தையும் நான் ஷேர் பண்ணுவேன் அப்படின்னு இவர் சொல்லியிருப்பாரு. அந்த பொண்ணு எப்படியா இருந்தாலும் சொல்லியிருக்கோம், வேணாம் அதெல்லாம் எதுக்கு ஷேர் பண்ற, அக்காவை டிஸ்டர்ப் பண்ணாத அப்படின்ற மாதிரி ஒரு அவங்க மேல வந்துட்டு நல்ல நல்ல ஒரு அபிப்பிராயம் இருக்கிற மாதிரி இது பேசியிருக்கோம். இவரும் ஓகே அப்படின்னு நம்பியிருப்பாரு. அப்புறம் ஒரு கட்டத்துல 43 லட்சம்னு உடனே இவர் போய் வந்து அக்காட்ட பேசுறாரு. அக்காட்ட பேசினோடனே, இதே என்னடா இவ்வளவு பெருசு போட்டிருக்க, ஏன்டா என்கிட்ட சொல்லல, நீ ஏதோ பண்ணிட்டு இருக்குன்னு தெரியும், ஆனா இவ்வளோ கடன் வாங்கி இவ்வளோ விஷயம் பண்ணி பண்றேன்னு எனக்கு தெரியவே தெரியாரா அப்படின்ற மாதிரி வந்து அவங்க சொல்ல, அப்புறம் இவங்களுடைய அப்பா கிட்ட இவங்க அக்கா பேசுறாங்க. அவங்கள்ட்ட பேசி என்ன பண்றாங்கன்னா, என்ன இந்த மாதிரி உங்க பொண்ணு சொல்லியிருக்காம அப்படின்ற மாதிரி சொல்ல, இருமா நான் பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் நேரா இவருக்கு போன் அடிச்சிருக்காரு. அதாவது அந்த பையனுக்கு போன் அடிச்சு, இந்த திருமணம் பார்த்தாரு நீ அந்த பையனுக்கு போன் அடிச்சு, ஏன்பா இவ்வளோ காசு நீ உள்ள போட்ட, இவ்வளோ காசு போட தேவையில்ல, எதுக்கு கடன் வாங்கிலாம் நீ உள்ள போட்ட, இருக்கிற காசை மட்டும் போட வேண்டியதானே அப்படின்னு வந்து பேச, அதாவது என்னமோ இவர் நியாயத்த மாதிரி இவர் பேசியிருக்கிறாரு. அப்படி பேசினோடனே இவங்களுக்கு வந்துட்டு இல்ல உங்க பொண்ணு தான் போட சொன்னாங்க, அவ போட சொன்னா நான் நம்பி அவளால் தான் போட்டேன் அப்படின்ற மாதிரி இவங்க சொல்ல, சரி ஓகே ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்க உங்களால எவ்வளோ அமௌண்ட் ரெடி பண்ண முடியுமோ ரெடி பண்ணுங்க, நான் ஒரு 7 லட்சம் ரெடி பண்றேன், நான் அப்புறம் எனக்கு சேவிங்ஸ் அது இப்படி இப்படின்னு இருக்கு, நான் ஒரு தொகை அப்படின்றத ரெடி பண்ணேன், நீங்க ரெடி பண்றதை ரெடி பண்ணுங்க அப்படின்னு வந்து சொல்ல, இவரு போய் என்ன பண்றாருன்னா அக்காட்ட அப்படியே வந்து சொல்ல, இப்ப அக்கா வந்துட்டு என்ன சொல்றாங்கன்னா, டேய் இப்ப நம்ம ஏதோ தப்பு பண்ணிட்டு இருக்கோம், பெரிய தப்பு பண்ணிட்டு இருக்க மாதிரி தோணுதுடா, அதனால வேணாம், நம்ம இதோடய ஸ்டாப் பண்ணிக்கலாம், ஏதோ இதோட மிச்சப்பட்டது அப்படின்ற மாதிரி நம்ம இருந்துக்கலாம்டா அப்படின்னு வந்து சொல்றாங்க. அப்ப இவர் வந்துட்டு இவர் என்ன பண்ணுவாரு, அங்கதான் வந்துட்டு அந்த பெண்ணு நல்லா ட்ரிகர் இது கீ கொடுத்துட்டே இருக்குது. இவர் என்ன பண்றாருன்னா, இல்லக்கா அப்படி இப்படின்னு சொல்ல, அப்புறம் இவங்க என்ன பண்றாங்கன்னா ஒரு அமௌண்ட் ரெடி பண்ணி இதுல போடுறதுக்காக போறாங்க. அப்புறம் கடைசியா என்னங்க, கடைசியா என்ன பெருசா ஆப்பு வச்சு விட்டான். அதாவது இது ஒரு செட் ஆஃப் கும்பல் இந்த மாதிரி சுத்திக்கிட்டு இருக்காங்க. நீங்க திருமணம் வரன் பார்க்க போறீங்கன்னா இது பணம் அதிகமா இருக்கிறதுனால இவருடைய கேட்டகரி இவருடைய ப்ரொஃபைலுக்கு தகுந்த மாதிரி, ஏன்னா நம்ம பசங்க தான் வந்துட்டு ப்ரொஃபைல்ல எல்லாம் உண்மையா இருக்கிற எல்லாத்தையும் போட்டு விட்டுறாங்க. எனக்கு இது இருக்கு அது இருக்கு இந்த மாதிரி இருக்கு, என்னால இவ்வளவு முடியும், நான் இங்க செட்டில் ஆக போறேன் அப்படின்ற மாதிரி வந்து எல்லாத்தையும் போட்டு விட்டுறாங்க. இணையதளம் அப்படின்றது எல்லாரும் புழங்கக்கூடிய இடம்ங்க. இப்ப எப்படி நம்ம ஒரு பஸ் ஸ்டாண்ட் அப்படின்றது இருந்துன்னா அதுல நல்லவங்க இருப்பாங்க, கெட்டவங்க இருப்பாங்க, நிறைய பீப்புள்ஸ் இருப்பாங்க. ஸோ அது மாதிரி தான். அதாவது ஒரு ஸ்ட்ராட்டஜி என்ன சொல்லுதுன்னா, நம்ம வெளியில போயிட்டு வரோம் இல்லைங்களா, இப்ப நான் இங்கிருந்து வந்துட்டு சேலம் வரைக்கும் போயிட்டு வரேன் அப்படின்ற பட்சத்துல குறைஞ்சது ஒரு 16 பேர் தப்பானவங்கள நான் பார்ப்பேன். தப்பானவங்கன்னா ரொம்ப வயலண்டானவங்க, ரொம்ப பயங்கரமானவங்க, ரொம்ப கொடூரமானவங்கள நான் பார்ப்பேன். இந்த மாதிரி எல்லாருமே இருக்கிறாங்க, அவங்களுடைய முகம் அப்படின்றது தெரியாது. அந்த மாதிரி நபர்களும் இணையதளத்துல இருப்பாங்க அப்படின்றத நம்ம எப்பவுமே புரிஞ்சுக்கணும். இப்ப இந்த மாதிரி என்ன செய்யறாங்கன்னா அவங்களுடைய ப்ரொஃபைலுக்கு தகுந்த மாதிரி இவங்கள்ட்ட பேச ஆரம்பிக்கிறாங்க. இவங்களால எவ்வளவு முடியும், எவ்வளவு பெரட்ட முடியும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறாங்க. பணம் எவ்வளவு ரெடி பண்ண முடியுன்றதை தெரிஞ்சுக்கிட்டு இந்த மாதிரி கும்பல் அப்படின்றது வருது. இத்தனைக்கும் வீடியோ கால் அப்படின்றது பேசியிருக்காரு. முதல்லலாம் வெறும் ப்ரொஃபைல் பிக்சரை மட்டுமே வச்சு இங்க பணம் அப்படின்றது வாங்கிட்டு இருந்தாங்க. பணம் வந்துட்டு ஒருத்தரை ஏமாத்தி வாங்கிட்டு இருந்தாங்க. இப்ப அப்படி கிடையாது. இப்ப புதுசா இதுக்காக ஒரு பொண்ணை கொண்டு வர்றது. ஏன்னா இவர் காதல் மோகத்துல இருக்கிறதுனால அதை ஒரு ஸ்கிரீன் ரெக்கார்டு எடுக்கணும் இல்ல ஸ்கிரீன்ஷாட் எடுக்கணும் அப்படின்றது கூட இவருக்கு தெரியாது. அதனால இவர் என்ன செய்யறாருன்னா அது எதுவுமே பண்ணல. அந்த ப்ரொஃபைல் இருக்கிறதையும் இவர் எதுவுமே பண்ணல. இவருக்கு பொறுத்த வரைக்கும் ஒரு பொண்ணு அவ்வளவுதான், சூப்பர் ஓகே அப்படின்ற மாதிரி லைஃப் செட்டில் அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருந்திருக்காரு. அந்த பொண்ணு பெரிய ரிச்சி, அதாவது கஷ்டப்பட்டு நாங்கள் இந்த அளவுக்கு வந்திருக்கோம் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் அதை அப்படியே காமிச்சிக்கிட்டே இருந்திருக்குது. இப்ப நேரில் வந்து அந்த பொண்ணு பேசி இது போல சொல்லி இந்த மாதிரி எல்லாம் பண்ணி சொல்லி முடிஞ்சிச்சு. இப்ப இவர் பெரிய கடன்காரனா மாறிட்டாரு. இப்ப வேற மிரட்டுறாங்களா, இந்த பொண்ணு வேற மிரட்டுதான், இந்த மாதிரி உங்களை எல்லாம் என்ன பண்றான் பாரு அப்படின்ற மாதிரிலாம் மிரட்டுது அப்படின்னு சொல்லிட்டு இந்த நிகழ்ச்சியில அவர் வந்து உட்காந்து பேசிட்டு இருந்தாரு. அப்புறம் இதை பார்க்கக்குள்ளேயே தான் எனக்கு அந்த யோசனை அப்படின்றது வந்துச்சு. எங்களோட ரிலேட்டிவ் அப்படின்றவங்களுக்கு கால் பண்ணி இது போல வந்துட்டு ஒரு ஆண் தான் பேசுறாங்க, அப்புறம் ஒரு பெண் பேசுது, ஸோ இந்த மாதிரி நீங்கள் இங்கே வாங்க, இவ்வளோ பண்ணுங்க, இதெல்லாம் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி நாங்கள் வேலை கூட மாப்பிள்ளைக்கு வாங்கி தரோம் அப்படின்ற மாதிரி சொல்லி நிறைய கோல்மால் வேலைகள் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஒரு கட்டத்தில் நம்ம ஃப்ரெண்டாச்சே சும்மா இருப்பாரா, அதை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கிட்டே நம்மள்ட்ட கேட்டாரு. முதல்ல அவனை காது மேலே அடி, யார் அவங்ககிட்ட வந்துட்டு வேலை வாங்கி தரா அப்படின்லாம் சொல்றான் இந்த காலத்துல. அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் மோசடி அப்படின்னா. அப்புறமேட்டு அவங்க அதுக்கு தகுந்த மாதிரி பேசினாங்க. பேசினோடனே தெரிஞ்சிருச்சு, ஸோ இதெல்லாம் மோசடி அப்படின்றது தெரிஞ்சிருச்சு. அப்புறம் அதுக்கப்புறம் அதை அப்படியே டோட்டலாக பிளாக் பண்ணிட்டாங்க. ஸோ அவங்களும் வந்துட்டு இது போன்ற இணையதளங்களில் தான் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டாங்க. ஏங்க நல்லா யோசிச்சு பார்க்கலாமே, நம்ம நேரில் போய் அந்த குடும்பத்தை பார்த்து அந்த குடும்பத்தில் இருக்கவங்கள்ட்ட பேசி பக்கத்து வீட்டில் விசாரிச்சு, இல்லை திரும்ப ஒரு புலன் விசாரணை வேற நம்ம பைக்கெல்லாம் எடுத்துட்டு வந்து தெரியாம விசாரிச்சு கட்டி கொடுக்குற குடும்பத்திலேயே பிரச்சனை அப்படின்றது வருது. அவங்களே சில நேரங்கள்ல திருமணம் ஆனவங்களே திருமணம் ஆகலைன்னு சொல்லி திருமணம் பண்ணிக்கிறாங்க. அப்போ இது யாருன்னே தெரியாது, இணையதளத்து மூலியமா ஒரு டிஜிட்டல் மூலியமா இருக்கக்கூடியவங்க ஏன் அவங்க நம்மளை ஏமாத்தக்கூடாது? இதுல வந்துட்டு முழுமையாவே இது ஏமாத்தல் தானா அப்படின்ற மாதிரி ஏமாத்துறவங்க தான் இருப்பாங்க அப்படின்னு கேட்டா கிடையாது. 1-2 நல்லவங்க இருப்பாங்க, அதனாலதான் இந்த மாதிரி ஏமாறுறாங்க. அந்த 1-2 நல்லவங்க நமக்கு வந்துடக்கூடாதா அப்படின்றதுனாலதான் இப்படி ஏமாறுறாங்க. நீங்க டிஜிட்டல் மூலியமா பொண்ணுங்களை பாருங்க,
திருமணத்துக்காக பாருங்க, தப்பு கிடையாது.
ஏன்னா பணம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றேன் பண்ணு அப்படின்னு சொல்லக்குள்ளேயே உங்களுக்கு புரியலையா இவங்களுடைய மோட்டிவ் என்ன அப்படின்றது? ஸோ இது ஒரு விழிப்புணர்வு நோக்கத்துக்காக, ஒரு அவேர்னஸ் பர்பஸ்க்காகவும் இந்த வீடியோவை நான் உங்களுக்காக கொண்டு வந்து கொடுத்துருக்கிறேன். இதை முடிஞ்ச அளவுக்கு நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி கொடுங்க. ஏன்னா இப்போ வரைக்கும் திருமணமாகாத 90s kids எல்லாம் சுற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அல்லது திருமண வரங்கள் பார்க்குறவங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அதனால தான் இந்த வீடியோவை நான் உருவாக்கினேன். So this video only for knowledge பர்பஸ்க்காகவும் awareness பர்பஸ்க்காகவும் உருவாக்கப்பட்டது தான் இந்த வீடியோ. முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்துக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி கொடுங்க. நம்ம நாளைக்கு இது போல நல்ல ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். பாய்.